கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு மங்களகரமான அன்பிலீவபிள் ஒரு வார்த்தையோடு கூட உங்களை சந்திக்க கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். நீங்கள் தேவனை நம்பினபடியால் உங்களுக்கு கொள்ளை பொருட்களைப் போல எல்லாவற்றையும் கொடுத்து உங்களை நிச்சயமாய் விடுவிக்கிற கர்த்தர். எரேமியா 39வது அதிகாரம், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 39வது அதிகாரம் 18வது வசனத்தையும் 17வது வசனத்தையும் பாருங்க. உன்னை நிச்சயமாய் விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை, நீ என்னை நம்புறபடியால். எப்படி நீங்க எல்லாம், நீங்களும் நானும் நம்முடைய ஆண்டவரை நம்புறபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். நம்முடைய ஜீவன் கொள்ளை பொருளை போல இருக்குமா? முந்தின வசனத்துல சொல்லுவார், நீ பயப்படுகிற மனுஷன் கையில் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், நான் உன்னை தப்புவிப்பேன். 17ல நீங்க எந்த மனுஷனை பார்த்து பயப்படுறீங்களோ அவன் கையில உங்களை கொடுக்க மாட்டாருங்க. அவனுக்கு முன்னால இதுவரையிலும் உங்களை மட்டம் தட்டி மட்டம் தட்டி கீழே வச்சிருப்பான். அவனுக்கு முன்னால அப்படி கர்த்தர் உயர்த்தி வைத்து அழகு பார்க்க கர்த்தர் சித்தமா இருக்கிறார். அதனாலதான் அன்னாள் சொல்லுவார் பாருங்க, புழுதியில் இருந்தவனை கர்த்தர் குப்பையிலிருந்து உயர்த்தினார். சாமுவேல் அப்படி உயர்த்தப்பட்டார், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் நியாயாசனத்தில் இருந்தார், ராஜாவை போல இருந்தார், தீர்க்க தரிசனம் சொன்னார். அவருடைய வார்த்தையில் ஒன்று தவறாதபடி கூட இருந்த கர்த்தர் அல்லவா? இன்று உங்களுக்கு சொல்ற வார்த்தை தான், நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனிலே கேதுருவை போல் வளர்வான்னு சொன்னது போல கர்த்தர் உங்களை வளரச் செய்து உங்களை நீதிமானை போல செழிக்க செய்து, பனையில ஒரு பனை மரத்துல ஒண்ணு கூட வேஸ்ட் ஆகாது. உங்கள் மூலமாக அநேகர் வாழ உங்களுடைய உதவி அவங்களுக்கு தேவைப்படும்படி கர்த்தர் உங்களை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். இதே அதிகாரத்துல சொல்லுவார் பாருங்க, நான் உங்களை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். இந்த 40வது அதிகாரத்துல 4வது வசனத்துல இதை சொல்லியிருப்பார். 40 நாள்ல பத்திரமாய் உங்களை பாதுகாத்து உங்களுக்கு ஒருத்தனு கையிலையும் கொடுக்க மாட்டார். சில சபையில ப்ராப்ளம் இருக்கும், அந்த போதகருக்கு எகென்ஸ்டா நான் சொல்றேன், போதகர் கையில உங்களை கொடுக்க மாட்டார், அந்த கமிட்டி கையில போதகரை கொடுக்க மாட்டார். அதே போல சில கேஸ் இருக்கும், அவங்க பயந்து இருப்பீங்க, பயப்படாண்டா, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு நிறைய பொருட்களை கொள்ளை பொருட்களை போல கொடுத்து சீமானாய் வெட்கப்படுத்தினவங்க முன்னால தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த மங்களகரமான வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம். தேவரீர் செய்ய நினைத்தது தடைப்படாதப்பா. ஆண்டவர் அப்படி எங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தந்து நீ சொல்லி இருக்கிறீங்க, உன் பிராணன் எனக்கு கொள்ளை பொருள். அப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.